Praise the Lord. Subscribers யாவருக்கும் வணக்கம். நண்பர்களே, பசுமை சாம்பியன் அக்ரி டாக்டர் ராஜ்குமார் எழுதிய பச்சை ஆன்மீகம் புத்தக வெளியீடு பேராசிரியர் முனைவர் குமாரசெல்வா அவர்களால் புனித தெரசா கல்லூரி மங்களக்குன்றுவில் சிறப்பாக நடைபெற்றது. கல்லூரியின் எழில்மிகு தோற்றம், விவசாய பொருட்கள் ஏலம், இறைவணக்கம்,
Count your blessings, name them one by one. Count your blessings, see what God has done.
உறுதிமொழி,
இயற்கை எழிலையும் சுற்றுச்சூழலையும் சேதமின்றி பாதுகாத்து அனைத்து படைப்புகளோடும் பேதமின்றி வாழ்ந்து பசுமை பாரதம் படைக்க
இயற்கை எழிலையும் சுற்றுச்சூழலையும் சேதமின்றி பாதுகாத்து அனைத்து படைப்புகளோடும் பேதமின்றி வாழ்ந்து பசுமை பாரதம் படைக்க
உளமாற உறுதி கொள்கிறேன்.
குத்துவிளக்கு ஏற்றுதல். வரவேற்புரை மேனாள் தலைமையாசிரியர் பரம்பு கே ரவி. தலைவருக்கு சால்வை மேனாள் மேல்நிலைப்பள்ளி தலைமையாசிரியர் K G Cicil, M S C M Ed M Phil. புத்தக மதிப்புரை டாக்டர் ஜெயராஜ்.
அவருடைய கருத்துக்களை வெளியிட்டிருக்கின்றார். எறும்புகளை பாருங்கள், குறு முயல்களை பாருங்கள், வெட்டுக்கிளிகளை பாருங்கள், பல்லிகளை பாருங்கள், இவற்றுக்கெல்லாம் ஒரு தனித்தனி விடாமுயற்சி இருக்கின்றது. குறிப்பாக பல்லிகள் நீங்கள் மிகவும் ஒரு வேண்டாத ஒரு உயிரினம் இருந்தாலும் அந்த பல்லிகள் அசராமல் அரச மாளிகையிலும் தங்கக்கூடிய ஒரு சிறிய உயிரினம் தான் பல்லிகள். இது விடாமுயற்சியை குறிப்பதாக ஆசிரியரான சிற்றிவீடுகள் என்ற தலையங்கத்தில் வெளியிட்டிருக்கின்றார். சுற்றுச்சூழல் கண்ணோட்டமும் கொண்டுள்ளது. பச்சை ஆன்மீகம் இயற்கையோடு இணைந்த ஆன்மீகத்தை வலியுறுத்தி தமிழ் புலமை மிக்கோருக்கு மட்டும் விளங்கும் பண்டித நடையில்லாது எல்லோருக்கும் விளங்கும் எளிய நடையில் இது எழுதப்பட்டுள்ளது. கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
மரங்களை பேணுதல்.
பச்சை ஆன்மீகம் புத்தக வெளியீடு பேராசிரியர் முனைவர் குமாரசெல்வா. நூலாசிரியர் அக்ரி டாக்டர் ராஜ்குமார்.
இந்த மண்ணில் நம்ம உழைத்து தான் ஆகணும். ஏன்னா நம்ம மண்ணிலேருந்து எடுக்கப்பட்ட நமக்கு இந்த மண்ணிலேருந்து கிடைக்கக்கூடிய பொருட்கள் தான் உணவு. அதுல ரெண்டு உலகம், ஒன்று தாவர உலகம், ஒன்று விலங்குகள் உலகம். அதாவது ரெண்டு பெரிய ஆட்கள் அங்கே நடத்தி இருக்கிறோம். தாவரங்கள் வரக்கூடிய உணவு ஒரு பக்கம், விலங்குகள் தரக்கூடிய உணவுகள் ஒரு பக்கம். இந்த உணவுல நம்ம வாழ முடியாது. அதுக்கு
முதல்வர் ரிஜோ ஜெய்ஸ்.
தெரசா கல்லூரியின் இந்த பச்சை ஆன்மீக புத்தகம் ஒரு சின்ன ஒரு அரைகுறை தரலாம். ஐம்பது பாகங்களாக, ஐம்பது பாடநூல்களாக அது வெளியிடப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் இந்த Green agri club Teresa கல்லூரி மாணவிகளுக்கு how we can enhance the greenery, கிரீனரியை எவ்வாறு நம்ம வளப்படுத்தலாம், அது பற்றியும் டாக்டர் என் ரிச்சர்ட் கென்னடி அவர்கள் அதனுடைய முக்கியமான நிகழ்வுகளை பற்றி பேச போகிறார்கள். தோட்டம் தரும் ஊட்டம் என்ற தலைப்பில். We know about Doctor Richard Kennedy. யாருக்காவது அவரை பற்றி லைட் லைட்டாக சொல்லியிருப்பாங்க. We know the President of India, former President of India, R K Narayanan கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆர் கே நாராயணன் இருந்து யங் சயின்டிஸ்ட் சொல்லி அவார்டை நேரில் போய் சந்தித்து வாங்கிய எங்களுடைய மண்ணின் மைந்தர் தான் டாக்டர் என் ரிச்சர்ட் கென்னடி. ஒரு முதல்வரிலிருந்து அவார்டு வாங்கலாம், ஆனா இந்தியாவுடைய பிரசிடென்ட் இருந்து குடியரசு சொல்லும்போது சொன்னா அவங்களுடைய அம்மா அப்பா பாட்டி வர முதல்வர்களாக இருந்தவர்கள். அப்போ அவருடைய மகன் இங்கு பேச வந்திருக்கு. அப்போ such resource persons it is very difficult to get for Teresa கல்லூரி. தெரசா கல்லூரி இப்படிப்பட்ட ஒரு நல்ல ரிசோர்ஸ் பர்சனை ஈஸியாக நமக்கு கிடைக்க வாய்ப்பு இல்லை. அப்படிப்பட்ட வாய்ப்பில்லாத சூழ்நிலையில் இதற்கான சீடு, இதற்கான விதையை போட்டவர்கள் நம்முடைய agri champion. What is for seed? Seed means we can say விதையினுடைய ஆங்கில வார்த்தையுடைய சீட் பை எக்ஸ் சொல்லியதுன்னா எஸ் சொல்லியது ஸ்ட்ரென்தனிங். நீங்க பாருங்க, ஐம்பது அறுபது வயசுக்கு மேல mainly retired persons are so many are here. ஒரு ஐம்பத்தாறு பக்கம் ஐம்பதாறு ஆறு பேர் வந்திருக்கிறாங்க. எதற்காக? In order to make greenery. அடுத்த சமுதாயம் இந்த
சிறப்புரை பேராசிரியர் முனைவர் குமாரசெல்வா.
கொள்கையோ அல்ல. ஆசிய சமூகத்தில் பிறந்த ஒரு செமிட்டிக் கல்ச்சர். செமிட்டிக் என்பது ஒரு விவசாயம் சார்ந்த ஒரு பண்பாட்டை சேர்ந்தவர். இயேசு கிறிஸ்து வந்து ஒரு ஐந்து திணையில நீங்க உட்படுத்தினா ஐந்து திணைகளிலும் அவர் வருவார். அதுல முக்கியமா அவர் சொன்னது ஒரு வார்த்தை, பச்சை மரமாகிய எனக்கே இந்த பாடம் தான், பட்ட மரத்துக்கு என்ன பாடம் வரும். அவர் தன்னை ஒரு மரமாக உணர்ந்தார். பச்சை, அந்த இடத்துல தான் பச்சை ஆன்மீகம் வருது.
இப்போ தான் வளைக்க வளைக்க வந்தார்.
நான் நேரம் சொன்னேன் இல்லையா, ஒரு மரத்தை எப்படி சகோதரியாக சங்க இலக்கியத்தில் உணர்ந்ததுக்கு ஒரு தொடர்ச்சி தான் தன்னை அவர் ஒரு பச்சை ஆன்மீகமாக இதாக வெளிப்படுத்த.
அதான் எக்ஸ்ட்ரா டைம் கிடைக்கும்.
அந்த பச்சை ஆன்மீகத்துக்கு அடிப்படையில் தான் இதில் ஐம்பது கட்டுரைகள் எழுதப்பட்டது. இதை தேசபுகார் இதழ் அவர் எழுதியிருக்கார். கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு அஞ்சு லட்சம் மக்கள் கொண்ட ஒரு சமூகம், கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேராவது இந்த ஐம்பது கட்டுரைகளையும் வாசித்திருப்பார்கள். நான் எல்லா நிகழ்ச்சிகளிலுமே, ஆமாம், அது ஒரு சிறப்பான விஷயம். இப்போ நான் எழுதக்கூடியதெல்லாம் எத்தனை பேர் வாசிக்காங்கன்னு நான் கேட்டால் ஒரு ஆயிரம் பேர் வாசிப்பாங்கன்னு வைங்க. பிரபலமான யாராவது இப்போ வைரமுத்து எல்லாம் எழுதுனான்னு சொன்னால் ஒரு கோடி பேருக்கு மேலே வாசிப்பாங்க. ஏன்னா அவருக்கு பிரபலம்தான் உண்டு. அவன் திரைப்படம் என்கின்ற ஒரு ஊடகத்தின் வாயிலாக பிரபலம் கிடைச்சது. அதன் வாயிலாக அவங்க புஸ்தகத்தை வாங்குறாங்க. ஒருவன் வாசகத்தின் வாயிலாகத்தான் ஒருவனை அறிய வேண்டும். இந்த நூலும் அதுபோல ஒரு வாசகத்தின் வாயிலாக அறிய வேண்டும். நான் மாணவர்கள்ட்ட அடிக்கடி கேட்கக்கூடியது, நான் எவ்வளோ கவிதைகள் எல்லாம் சொன்னேன். இந்த உலகத்திலே மிகச்சிறந்த கவிஞர்னு நீங்க யாரை நினைக்கிறீங்க? யாராவது ஒரு ஆள் சொல்லுங்க பாப்போம், இந்த உலகத்திலே மிக சிறந்த ஒரு கவிஞர்னு நீங்க யாரை சொல்லுவீங்க? நேரம் இல்லை, நானே சொல்லேன். இந்த உலகத்திலே மிகச்சிறந்த கவிஞர் இயேசு கிறிஸ்து. ஆமா, அவர் மிகப்பெரிய கவிஞர். ஆகாயத்து பறவைகளை பாருங்கள், அவைகள் விதைப்பதும் இல்லை அறுப்பதும் இல்லைன்னு சொல்றார். காட்டு புஷ்பங்களை கவனித்து பாருங்கள் சொல்றாரு. ஏன் காட்டு புஷ்பங்களை கவனித்து பாருங்கள் சொல்றாரு? உங்க வீட்டு தோட்டத்துல எவ்வளவோ புஷ்பங்கள் நிக்குது, இந்த செடியை பாரு அதை பாருன்னு அவர் சொல்லல. காட்டு புஷ்பங்கள் என்பது விலக்கப்பட்டவர்கள், அவங்க அவங்க லிமிட்டில் வரமாட்டாங்க, அவங்க விளிம்பு நிலையில் உள்ள அந்த மார்ஜினலைஸ்ட் பீப்புள். ஆனால் அவைகளைத்தான் கவனியுங்கள்னு சொல்லுவார். நீ வளர்க்கக்கூடிய செடிகளை கவனின்னு அவர் சொல்லல. இதுதான் பச்சை ஆன்மீகம். அந்த பச்சை ஆன்மீகம் என்கின்ற அந்த உள்ளடக்கம் இதில் இருக்கிறது. இயேசு கிறிஸ்து விதைக்கின்ற கதையை சொன்னார். ஆகவே அவர் மதுர மருத திணையில் வருகிறார். இந்த இடத்துல மீன்பிடி வலை வீசுன்னு சொன்னார், நெய்தல் திணையில் வருகிறார். தன்னை ஒரு நித்திய கண்மலையாக சொல்கிறார். மலையும் மலையை சார்ந்த குறிஞ்சியாக வருகிறார்.
முல்லை நிலத்துல வராரு. காட்டு புஷ்பம், காடு என்பது காடன் சார்ந்த இடம். முல்லை எப்படி பாலை திணையிலே அவர் வருவார்? மிக முக்கியமான கேள்வி. இயேசு கிறிஸ்து எப்படி பாலை திணையில் எழுத முடியும்? பாலை திணையில் அவர் எப்படி வாராருன்னு சொன்னா, சமாரியா ஸ்திரீகிட்ட போய் தண்ணி கேட்கிறாரு பாத்தீங்களா? சமாரியா ஸ்திரீ என்பவளே ஒரு வறண்ட பாலை, அந்த இடத்திலே ஒரு நீரூற்றை தேடுகிறார். இந்த இந்த நூலை, இந்த பச்சை ஆன்மீகம் என்பதை இதனை உள்வாங்கிக் கொண்டு அலசி பார்த்தால் மூன்று முக்கிய விஷயங்களை சொல்கிறார் இந்த எவ்வளவு கட்டுரைகளையும். ஒன்று, செயற்கையாக மாறிக்கொண்டிருக்கக்கூடிய இயற்கை, செயற்கை இயற்கை. மூன்றாவது ஒரு பகுதி அவர் சொல்லக்கூடியதான் முக்கியமானது, நிட்டுருவார். ஒரு தனி மனிதனாக ஒரு பெரிய ஒரு பல்கலைக்கழகம், ஒரு விவசாய பல்கலைக்கழகம் செய்யக்கூடிய ஒரு முயற்சியை நமது அக்ரி ராஜ்குமார் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு பல்கலைக்கழகங்கள் செய்யக்கூடிய வேலைகள். அது ஒரு
பிறந்த நாள் Prema John. Doctor Richard Kennedy, Pechiparai அரசு தோட்டம்.
கொடுப்பது. அன்றைய திருவாங்கோடு மகாராஜா அந்த புன்னை எண்ணெயால் வைசூரி, காலரா போன்ற நோய்கள் பரவிய காலத்துல எல்லாம் மக்களுக்கு ஒரு ஆணை பிறப்பித்தார். இல்லங்களில் வீடுகளில் எல்லாம் அந்தி சந்தி சாயும் போது இந்த புன்னைக்காய் எண்ணெய் விளக்கு கொளுத்துங்கள் என்று சொல்வார். எதுக்காக அப்படின்னா, புன்னைக்காய் எண்ணெய் ஒரு நல்ல ஆன்டிவைரல். புன்னைக்காய் எண்ணெய் வைரஸ் நோய்களை அண்ட விடாமல் தடுப்பது. இந்த குறிச்சி மலர், பழனி மலை, இன்னும் கொடைக்கானல் போன்ற மலைகளில் எல்லாம் அந்த குறிஞ்சி மலர்கள் ஒரு ஒரு வருடந்தோறும் அதனுடைய மலர்களை நாம் பார்க்க முடியாது. பதின பன்னிரண்டு வருடங்களுக்கு ஒரு முறை தான் அந்த மலர்கள் பூக்கும். ஸோ இதுதான் கடவுள் கேட்ட கேள்வி. இந்த மலர்களை பாருங்கள். விஞ்ஞானிகள் எவ்வளவோ ஆராய்ச்சிகள் செய்து கொண்டிருக்கிறோம். வாழ்ப்பு, அதுக்கு பேரு இடி லில்லி என்று சொல்வார்கள், தண்டர் லில்லி என்று சொல்வார்கள். அந்த தண்டர் லில்லியை நீங்க பார்க்க முடியாது. அதனுடைய கோடை காலங்கள்லயோ மற்ற குளிர்காலங்கள்லயோ அந்த செடி இருக்காது, வெறும் மண்ணு தான் இருக்கும். ஆனால் இந்த இடி சத்தம், சம்மர் சவர்ஸ், இந்த இடி முழக்கம் கேட்ட உடனே அப்படியே மண்ணை பிளந்து அந்த ஒரு சில இலைகளை விட்டு உடனே அந்த மலை முழுவதும் பூக்களால் போர்த்தியது போன்று அழகாக பூத்திருக்கும். ஸோ இதெல்லாம் அதிசயங்கள்.
டாக்டர் கிறிஸ்டோ பால்ராஜ்.
தடுப்பூசி முறை அஹ், ஒழுங்காக பின்பற்றவில்லை என்றால் அது நோய் தாக்கி நோய்கள் இறந்துவிடும். அது வைரல் டிசீஸாக இருக்கலாம், பாக்டீரியல் டிசீஸாக இருக்கலாம், ஃபங்கல் டிசீஸாக இருக்கலாம், தோல் நோய். ஸோ இது சம்பந்தப்பட்ட நோய்கள் வந்து வராமல் இருக்க வேண்டும் என்றால் தடுப்பூசி வந்து it is mandatory. வருடம் ஒரு முறை, பசுக்களுக்கு எல்லாம் ஆறு மாதங்களுக்கு ஒரு முறை கால் நோய் வாய் நோய்னு சொல்லுவாங்க, ஃபுட் அண்ட் மவுத் டிசீஸ், அதெல்லாம் வரா வராமல் தடுக்க வேண்டும் என்றால் ஆறு மாதங்களுக்கு ஒரு முறை தடுப்பூசியை போட வேண்டும். இருந்தாலும் ப்ரூ
நன்றியுரை நிர்மலா செபஸ்டின். மரக்கன்றுகள் நடுதல். நன்றி, வணக்கம்.